டிசம்பர் 1 மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது department of telecom. Sanchar Saathi அப்படிங்கிற ஆப்பை உங்க மொபைல் ஃபோனில் கம்பல்சரி நீங்க இன்ஸ்டால் பண்ணணும். இதற்கு அப்புறம் வரக்கூடிய எல்லா புதிதாக இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன்கள்லையும் அது ப்ரீ இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும்னு மொபைலை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசு வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்குது. இந்த செய்தி மிகப்பெரிய அளவில் வைரலாக இருக்கிறது. அரசியல்வாதிகள், எதிர்கட்சிகள் அனைவரும் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. பெகாசஸ் போன்று இப்போ 140 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்திய நாட்டில் கிட்டத்தட்ட 100 கோடி பேருக்கு மேலாக ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றாங்க அப்படின்னா எல்லாருடைய போன் மூலமாக இந்திய மக்களை வேவுவாக்க போறீங்களா? யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தா? இது சர்வாதிகார நாட்டை விட மோசமான முயற்சி அப்படின்னு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. sanchar saathi app, இந்த ஆப்புக்கு பின்னணி என்ன, அது ஏன் பண்ண சொல்றாங்க, இப்ப என்ன அதுக்கு கண்டிப்பா பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் அதை சுற்றி இருக்குது. இதை பற்றி விரிவா ஒரு வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுசா பாருங்க. kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. SIR அப்படின்னு ஒரு கொண்டு வந்தாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அதை நீங்க வந்து கண்டிப்பா பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்தியாவில் வாக்குரிமை இருக்கும். இல்லைன்னா உங்க ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல உங்க பேரே இருக்காது, உங்களால வாக்கே செலுத்த முடியாது அப்படின்னு மேண்டட்டரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இது மாதிரி பல விஷயங்கள். மோடி அவர்கள் 2014 ஆட்சிக்கு வந்த உடனேயே 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாது அப்படின்னு அறிவிச்சாரு. உடனே எல்லாரும் பேங்க் வாசல்ல போனாங்க, பல பேர் அதுல இறந்து போனாங்க. பல சிறு குறு தொழிலாளர்கள் அவருடைய வாழ்க்கையவே இழந்தாங்க, தொழிலை இழந்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் பல லட்சம் சிறு குறு தொழில்கள் வந்து நாசமா போச்சு அப்படிங்கிறத பார்த்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் உடனே GST அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. திடீர்னு நைட்டு 8 மணி 9 மணிக்கு மேல வந்து மோடி அவர்கள் வந்து திரையில தோன்றி ஏதாவது பேச ஆரம்பிச்சாருன்னா முடிஞ்சு, ஏதோ ஒண்ணு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறது தான். அதே மாதிரிதான் GST கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கொரோனா காலகட்டத்தில் எந்த வித முன் அறிவிப்பும் முன் திட்டங்களுமே இல்லாம அந்த லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணி மிகப்பெரிய குண்டு தூக்கி போட்டாங்க பல லட்சம் தொழிலாளர்கள் வாழ்க்கையில. அந்த வகையில பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம் டிசம்பர் 1 தேதி அந்த மாசம் பிறந்த உடனேயே ஒரு அறிவிப்பை வெளியிடுது. ஒரு ஆப்பை வந்து நீங்க மொபைல்ல இன்ஸ்டால் பண்ணிருக்கணும். எதுக்கு பாத்தீங்கன்னா அது உங்களுடைய பாதுகாப்புக்காக தான் நாங்க இன்ஸ்டால் பண்ண சொல்றோம் அப்படின்னு சொன்னாலும் அதற்கு பின்னாடி ஒரு பகிரங்க திட்டம் இருக்கிறதாக இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர்கள் முதற்கொண்டு பொதுமக்களே குற்றச்சாட்டு வைக்கிறத பார்க்க முடியுது. என்ன அப்படி ஒரு ஆப், எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்கள் பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்றாங்க. மோடி அவர்கள் இந்திய மக்களை பாதுகாக்க போறேன், நான் தான் இந்திய மக்களுடைய காவலன் அப்படின்லாம் 2019 காலகட்டங்கள்ல தேர்தல் பிரச்சாரமாகவே முன் வச்சாங்க. அதை கூட ராகுல் காந்தி அவர்கள் திருடனே பயிர மேயிற மாதிரி மோடி தான் திருடன் அப்படிங்கிற மாதிரி அவர் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. ஸோ இப்போ அந்த வகையில sanchar saathi அப்படிங்கிற ஒரு ஆப், இந்த sanchar saathi அப்படிங்கிற ஆப் உருவாகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இணையதளமாக டெலிகாம் டிபார்ட்மெண்டால அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த டிசம்பர் 1 பார்த்தீங்கன்னா இந்த ஆப் அறிமுகத்தோடு சேர்த்து இன்னும் 2 அப்டேட்டும் வந்து செக்யூரிட்டி புரோட்டோகாலுக்காக நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு டெலிகாம் டிபார்ட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் ஒன்று மேஜர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஃபோனில் நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபோனில் வந்து சிம் கார்டு இருக்கணும். சிம் கார்டு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. அதே வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வெப் இருக்கும். லேப்டாப்ல இல்லை ஐபேட்ல வந்து நாங்கள் வாட்ஸ்அப் வெப் யூஸ் பண்றோம் அப்படின்னா எவ்ரி 6 hours once வந்து அது ஆட்டோமேட்டிக்காக லாக் அவுட் ஆகணும். திரும்ப திரும்ப நம்ம அதை லாகின் பண்ணணும். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கோடு எந்த சிம் கார்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அது மூலமாக உங்களுக்கு கோடு வரணும். இதுக்கப்புறம் வைஃபை யூஸ் பண்ணிலாம் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்தாங்க. அதுவும் எதுக்கு சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த ஸ்பைவேர், மால்வேர் போன்ற அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, சைபர் செக்யூரிட்டி மூலமாக உங்களுடைய பர்சனல் விஷயங்கள்லாம் பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனாலும் இந்த டிசம்பர் 1ஆம் தேதி ஒரு இது வந்திருக்கு இல்லையா, அந்த sanchar saathi app அந்த வந்து ப்ரீ இன்ஸ்டால்டா இதுக்கப்புறம் தயாரிக்கக்கூடிய அனைத்து மொபைல் போன்கள்லையும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும், அதை வந்து அன்இன்ஸ்டாலே பண்ண முடியாது அப்படிங்கிற லெவல்ல அது இருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வந்து செய்திகள்லாம் பரவ ஆரம்பிக்குது. அந்த sanchar saathi app வந்து ஒரு ஆப்பா வர்றதுக்கு முன்னாடி 2023ஆம் ஆண்டு ஒரு வெப்சைட்டா லான்ச் பண்றாங்க. அந்த வெப்சைட்டை எதுக்காக லான்ச் பண்றாங்க அப்படின்னா, அந்த வெப்சைட்ல போயிட்டு ஒருவேளை உங்க ஃபோன் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா உங்க IMEI நம்பரை வச்சு உங்க ஃபோன் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட முடியும், உங்க ஃபோனை லாக் பண்ணிட முடியும்னு பயங்கரமா அதை விளம்பரம்லாம் பண்ணாங்க. நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து அதை எடுத்து மக்கள் மத்தியில ப்ரொமோட்லாம் பண்ணாங்க. அதை நிறைய செய்திகளை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாம பல ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டியை வந்து ரிப்போர்ட் பண்றதுக்காகவும் அந்த இணையதளம் வந்து பயன்படுத்தப்பட்டது. அதை 2023 லான்ச் பண்றாங்க. அதே பேரோட இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த sanchar saathi அப்படிங்கிற ஆப் வந்து கண்டிப்பான முறையில மொபைல்ல இன்ஸ்டால் பண்ணிருக்கு. இப்போ நீங்க மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா மொபைல் வாங்குறப்பவே பாத்தீங்கன்னா ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப் எல்லாம் இருக்கும். அமேசான்ல இருந்து, நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து, பிரைம் வீடியோல இருந்து இதெல்லாம் ஆப் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஆப்புகளெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆனா இந்த sanchar saathi அப்படிங்கிற ஆப்பை வந்து நம்ம அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. அது கவர்மெண்டோட மேண்டட்டரியா வரக்கூடிய ஆப்பு. அந்த ஆப்புக்குள்ள போய் நீங்க எல்லா பெர்மிஷன், உங்களுடைய ஃபோன் காலை ரெக்கார்ட் பண்ண முடியும், உங்க நீங்கள் என்ன பேசுறீங்க, யார் பேசுறீங்க அப்படிங்கிறத ரிமோட்லேருந்து ஆக்சஸ் பண்ண முடியும், உங்களுக்கு டெக்ஸ்ட் வர்றதை ஆக்சஸ் பண்ண முடியும், ஃபோட்டோவை ஆக்சஸ் பண்ண முடியும், உங்கள் ஃபோனோட ஸ்டோரேஜை ஆக்சஸ் பண்ண முடியும், இமெயிலை பார்க்க முடியும், உங்கள் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் வந்து ஈஸியாக உள்ளே வந்து என்னெல்லாம் உங்கள் ஃபோனில் வச்சிருக்கிறீங்க, யாரு கூடலாம் கம்யூனிகேட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் பார்க்க முடியுன்ற லெவலுக்கு அந்த ஆப்புக்கு பவர் இருக்கு, அந்த ஆப்போட ஆக்சஸ் அந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல செய்தி வருது. டெக்னாலஜி நிபுணர்களும் அதை தான் சொல்றதை பார்க்க முடியுது. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பெகாசஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்கேம் 2019 காலகட்டங்கள்ல பெகாசஸ் அப்படிங்கிற இஸ்ரேல் நாட்டை சார்ந்த ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனம். அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில், லேப்டாப்ல ஏதோ ஒரு வகையில் அந்த சாஃப்ட்வேர் உங்கள் ஃபோனில் இதில் நிறுவிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு. உங்கள் ஃபோனு உங்களை அறியாமலே உங்கள் ஃபோனுக்குள்ள எதனாலும் கொண்டு வந்து பிளான்ட் பண்ண முடியும். அதில் இந்த ஸ்கேமோட பின்னணியே என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடி அரசாங்கம் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த பெகாசஸ் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் பண்ணி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட்ல இருந்து, பொலிட்டிக்கல் லீடர்ஸ்ல இருந்து, கவர்மெண்ட் அஃபீஷியல், ஏன் அந்த லிஸ்ட்ல வந்து RSS அமைப்புல இருக்கக்கூடிய தலைவர்களே அடங்குவாங்க, பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுமே அதுல உள் வருவாங்க. அவர்களுடைய போனை வந்து ஒட்டு கேட்டிருக்கிறாங்க, அவங்க போனை வந்து உள்ள ஸ்பை வச்சு ஆராய்ஞ்சு பார்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்துச்சு. நாடாளுமன்றத்துல பெரிய அளவுக்கு விவாத பொருளாச்சு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அது பெரிய அளவுக்கு எப்படின்னா, இந்த அரசு தான், அரசு மேலதான் குற்றச்சாட்டு. ஆனா அந்த அரசே வந்து அந்த கேஸை விசாரிக்கிற மாதிரி இருந்தா அதுல எப்படி உண்மை வெளிவரும் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். அந்த பெகாசஸ் இருக்கு இல்லையா, அந்த பெகாசஸை விட இது கொடுமையானது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா பெகாசஸுக்கு அப்பனுக்கு அப்பன் அப்படின்னு விமர்சனம் வந்திருக்கு இந்த sanchar saathi ஆப்பை குறிச்சு. ஏன்னா இது 24/7 நீங்க போன் என்னென்ன பண்றீங்க எல்லாமே உங்களுக்கு வந்து லைவ் அப்டேட்டா அந்த சாஃப்ட்வேரை கண்ட்ரோல் பண்றவங்க கிட்ட உங்க டேட்டா எல்லாமே போகும். ஏற்கனவே இந்தியாவில் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல டேட்டா தெஃப்ட் நடந்துச்சு அப்படின்னு சொல்லணும். இந்த கொரோனா காலகட்டங்கள்ல வந்து COVID-19 அந்த சர்டிபிகேட்டை வந்து இது பண்றதுக்கு நம்ம எல்லா டேட்டாவும் கொடுத்து ஒரு வெப்சைட்ல இருந்து ஆக்சஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த கோடிக்கணக்கான டேட்டா வந்து ஆன்லைன் தளங்கள்ல வந்து விற்பனைக்கு போயிருந்தது அப்படிங்கிற ஒரு செய்தி சமீபத்தில் வந்துச்சு. ஆதார் எண் விவரங்கள், ஆதார் எண்ணோட இணைக்கப்பட்ட மொபைல் எண்கள் எல்லாமே இந்த டேட்டா விற்கக்கூடிய சந்தையில வந்து கோடிக்கணக்கான டேட்டா லீக்கேஜஸ் நடந்துச்சு. அதை கூட இந்த கவர்மெண்டால பாதுகாக்க முடியலன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல குற்றச்சாட்டு வந்துச்சு. வழக்கம் போல அதை எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அந்த வழியில இப்போ இந்த sanchar saathi app மூலமா இருக்கக்கூடிய 90ல இருந்து 100 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் இந்தியாவில் இப்போ ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றாங்க. இன்டர்நெட் கனெக்டிவிட்டி அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ரீச் ஆயிருக்குது. 140 கோடி மக்கள் தொகை இருக்காங்கன்னா அதுல ஆல்மோஸ்ட் 100 கோடி மக்கள் வந்து ஸ்மார்ட் போன், அது எனி போனா இருக்கட்டும், ஆப்பிளா இருக்கட்டும், சாம்சங்கா இருக்கட்டும், ஜியோமியா இருக்கட்டும், ஓப்போ, விவோன்னு கிட்டத்தட்ட ஒரு 10-15 பிராண்டு தான் இந்தியாவுக்குள்ள இருக்கு. இந்த 10 பிராண்டுகளுக்கும் இவங்க ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க ஃபேக்டரியில இருந்து வெளியே வர்றப்பவே இந்த ஆப்பை வந்து ப்ரீ இன்ஸ்டால் பண்ணிருக்கணும் எல்லா போன்லயும். அப்படின்னா இதுக்கப்புறம் வாங்கக்கூடிய எல்லாருடைய போனையும் நம்மளுடைய அனுமதி இல்லாமலேயே நம்மளை வந்து ஒட்டு கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா இந்திய நாடு என்னவாகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உருவாகி இருக்குது. இப்போ இந்த சிந்தியா, ஜிதேந்திர சிந்தியா அப்படிங்கிற ஒன்றிய அமைச்சர், டெலிகாம்குரிய ஒன்றிய அமைச்சர் வந்து அதை மறுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, இல்ல இல்ல இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்க அதை வச்சிருக்கனாலும் வச்சிருக்கலாம், இல்ல அன்இன்ஸ்டால் பண்ணனாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை இப்ப கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் இது எத்தனை பேருக்கு இந்த விளக்கம் இல்லை, எத்தனை பேருக்கு எத்தனை பாமர மக்கள் வந்து இவங்களுக்கு வந்து அது தெரியும், அதை பற்றின ஒரு வீரியம் என்ன, அதில் இருக்கக்கூடிய நுவான்சஸ் எல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியாம ஒரு மக்கள் வராங்க, ஃபோன் வாங்குறாங்க, அந்த ஃபோனை வாங்கி இன்ஸ்டால் பண்ணிட்டாங்கன்னா அவர்களுடைய தனிப்பட்ட விவரங்கள்லாம் வந்து எவ்வாறு பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த அரசாங்கம் அரசு சார்புல கலெக்ட் பண்ணக்கூடிய டேட்டாவையே லீக் பண்ணியிருக்கிறாங்க. பல லட்சம் பல கோடி டேட்டாஸ் வந்து ஆன்லைன்ல பொதுத்தளத்துல பெரும் நிறுவனங்களுக்கு வந்து விற்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிறப்ப இது வந்து மொபைல் போன் அப்படிங்கிறது இன்றைக்கு வந்து ஒவ்வொரு மனிதனுடைய இன்றியமையாத ஒரு பார்ட்னர் மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி பாத்தீங்கன்னா இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற ஒரு இதுல எல்லாருமே அந்த ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே மொபைல் போனை வச்சு தான் பண்றாங்க. நெட் பேங்கிங் வந்து மொபைல் ஆப்ல தான் பண்றாங்க. ஜிபே, போன்பே, பேடிஎம் இந்த மாதிரியான இந்த ஆப்பை வச்சுட்டு யூபிஐ ஆப்பையும் வச்சுதான் எல்லா டிரான்சாக்ஷன்ஸும் பண்ணிட்டு இருக்கிற இந்த காலகட்டங்கள்ல ஒரு போன்ல கவர்மெண்டோட ஆப் பண்ணிட்டா கவர்மெண்ட் அவங்களோட எவ்ரி மூவை வந்து வாட்ச் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா இந்திய மக்கள் வந்து எப்படி வந்து ஒரு பயம் இல்லாத வாழ்க்கையை வாழ்வாங்க? ஜனநாயகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தனி மனித உரிமைக்குள்ள தலையிடுவது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற கேள்விகள் இப்போ உருவாகி இருக்கிறது. இவர்கள் முழுக்க முழுக்க இந்த மோடி பாஜக அரசு திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து மக்களை பயமுறுத்தி மெயின் இஷ்யூஸ் எல்லாம் டைவர்ட் பண்றாங்க. இல்ல ஏதாவது ஒன்றை பண்ணி மக்கள் எல்லாம் கண்ட்ரோல்ல வச்சுட்டு தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. நாடாளுமன்றத்துல இந்த விவகாரம் பெரிதாக பேசப்படும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.